இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
தயவு செஞ்சு வந்து செஞ்சு உங்களோட பயனை வந்து நீங்க அடையுங்க. அதை தான் அரசாங்கம் சொல்லுது. நம்ம அரசாங்கம் ஏதோ செய்யல செய்யலன்னு குறை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம்.
சிலாங்கூர் அரசின் வேலைவாய்ப்பு கண்காட்சியில் இந்திய இளைஞர்கள் பங்கேற்பு முக்கியம். சிலாங்கூர் மாநில அரசு my future jobs வேலைவாய்ப்பு நிறுவனத்துடன் இணைந்து நடத்தி வரும் வேலைவாய்ப்பு கண்காட்சியில் இந்திய இளைஞர்களின் பங்கேற்பு அவசியமாகும் என்று சிலாங்கூர் மாநில அரசின் மனித வளம் மற்றும் வறுமை ஒழிப்புத்துறைக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu வலியுறுத்தியுள்ளார். தங்களின் பட்டப்படிப்பு முடிந்த பின்னரும் தகுந்த வேலைகள் கிடைக்காமல் இந்திய இளைஞர்கள் தடுமாற்றத்துடன் இருக்கின்றனர். இத்தகையோர் சிலாங்கூர் மாநில அரசின் ஏற்பாட்டில் நடைபெறும் வேலைவாய்ப்பு கண்காட்சியில் கலந்து கொள்வார்களேயானால் தங்களுக்கு பொருந்தி வரவிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை தேர்வு செய்து கொள்ள முடியும் என்று பாப்பாராயுடு கேட்டுக்கொண்டார். கடந்த வாரம் சனிக்கிழமை உலுலங்காட் மாவட்ட நிலையிலான வேலைவாய்ப்பு கண்காட்சியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் பாப்பாராயுடு இதனை தெரிவித்தார். உலுலங்காட் மாவட்டம் அம்பாங் ஜெயா நகராண்மை கழக மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்த வேலைவாய்ப்பு கண்காட்சி நடைபெற்றது. வேலை தேடிக் கொண்டிருக்கும் சமூகத்தின் அனைத்து நிலையிலான மக்களும் பயனடையும் நோக்கில் நடைபெற்ற இந்த வேலைவாய்ப்பு கண்காட்சியில் இருபத்தி ஐந்து நிறுவனங்கள் பங்கேற்ற நிலையில் மொத்தம் மூவாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஏழு வேலைவாய்ப்புகள் திறக்கப்பட்டதாக பாப்பராயுடு தெரிவித்தார். சிலாங்கூர் மாநிலத்தில் வேலை தேடுகின்றவர்கள் பல்வேறு துறைகளை சேர்ந்த முதலாளிகளுடனான நேரடி சந்திப்புகள் மூலம் வேலை பெறுவதற்குரிய வாய்ப்பினை இந்த வேலைவாய்ப்பு கண்காட்சி வழங்கியதாக அவர் கூறினார். இந்த வேலைவாய்ப்பானது சில்லறை விற்பனை மற்றும் மொத்த விற்பனை முப்பத்தி ஏழு விழுக்காடும், போக்குவரத்து மற்றும் சேமிப்பு கிடங்கு பதினாறு விழுக்காடும், உணவு மற்றும் பான சேவை பதினான்கு விழுக்காடும் தவிர நிர்வாகம், கல்வி, தகவல் தொடர்பு, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் துணை சேவைகள் போன்ற பிற துறைகளையும் உள்ளடக்கியுள்ளது என பாப்பாராயுடு குறிப்பிட்டார். பல நிறுவனங்கள் அதிக சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்புகளை வழங்க இருப்பதையும் பாப்பாராயுடு சுட்டிக்காட்டினார். அந்த வேலை வாய்ப்புகளில் பதிமூன்றாயிரம் ரிங்கிட் வெள்ளி வரை சம்பளத்துடன் கூடிய தகவல் தொழில்நுட்ப விநியோக மேலாளர், எட்டாயிரம் ரிங்கிட் முதல் பத்தாயிரம் ரிங்கிட் வரை உற்பத்தி மேலாளர் மற்றும் ஏழாயிரம் முதல் ஒன்பதாயிரம் ரிங்கிட் வரை கூடுதல் மின் சக்திக்கான சார்ஜ்மேன் வேலை ஆகியவை அவற்றுள் அடங்கும் என அவர் குறிப்பிட்டார். வழங்கப்பட்ட வேலை வாய்ப்புகளில் அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஆறு விழுக்காடு இரண்டாயிரத்தி ஐநூறு ரிங்கிட்டிற்கும் அதிகமான சம்பளத்தையும், முப்பத்தி மூன்று புள்ளி எட்டு விழுக்காடு வேலை வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி ஐநூறு ரிங்கிட்டிற்கும் குறைவான சம்பளத்தையும் வழங்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை கொண்டிருந்ததாக பாப்பாராயுடு விளக்கினார். மேலும் உடனடி நேர்காணல்கள், சுகாதார பரிசோதனை, அரசு நிறுவனங்களின் கண்காட்சி, தொழில் ஆலோசனை சேவைகள் மற்றும் எசான் ரஹமா விற்பனை ஆகியவையும் இந்த வேலை கண்காட்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார்.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
இன்றைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அம்பாங்கில் வந்து நம்ம ஜாப் ஃபேர் ப்ரோக்ராம் செய்கிறோம். இதற்கு வந்து முக்கியமாக நம்ம அடுன் கவாசன் வந்து வைபி இசாம், டத்தோ இசாம் வந்து அவங்க வந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர். துவான் நசீர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெங்காரா நெகிரி சிலாங்கூர் சொக்ஸோட. அடுத்து வந்து இங்குள்ள ச கவுன்சிலர்ஸ் கேகே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இருந்தாங்க. இது பாருங்க, கேகே இருக்கிறாங்க. மற்றும் கிராம தலைவர்கள் நல்ல நிறைய பேர் இங்கே இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்வு வந்து வருடாந்திர நிகழ்வு. இது வந்து ஐந்தாவது, இந்த அடுத்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஐந்தாவது நிகழ்வு. இதே மாதிரி இன்னும் நான்கு நிகழ்வுகளுக்கு இந்த சிலாங்கூர் மாநிலத்தில் வந்து ஏன் நம்ம செய்யறோம்னா வந்து குறிப்பாக இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்துகிறோம் இந்த நிகழ்வு மூலியமா. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும் ஏறக்குறைய இந்த வருடம் மட்டும் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இரண்டு பேருக்கு நம்ம வேலை வாய்ப்பு எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிகழ்வு வந்து கண்டிப்பாக இளையோர்களுக்கும் சரி பெற்றோர்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய தூண்டுகோலாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஜாப் ஸ்கில் வந்து தேடுவாங்க. கண்டிப்பாக ஓகே, என்னோட டாட்டர் வந்து என்ன படிக்கணும், என் சன் என்ன படிக்கணும், என்ன கோர்ஸ் எடுக்கணும்னு நீங்கள் பார்க்கும்பொழுது வந்து இன்னைக்கு சிலாங்கூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா we are the best among the best Selangor வந்து. அப்போ நம்ம வந்து கேடிஎன்கே நம்ம தான் வந்து அதிகமான வருமானத்தை நாட்டுக்கு ஈட்டு தரோம். அதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏரோ அங்காசா, ஏஐ போன்ற இந்த மாதிரி வந்து மின்னணு வாய்ப்புகள் வந்து சிலாங்கூர் வந்து மிக துரிதமாக வழங்குறாங்க. அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏற்ப இந்த இயக்கம் வந்து இந்த ஏற்பாட்டு இயக்கம் வந்து மைஸ் my UPPSC இயக்கம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சிலாங்கூரில் உள்ள எல்லா கிராமத்து இடத்துக்கும் போய் பார்க்குறாங்க அவங்க வந்து. அப்போ மாணவர்கள் வந்து இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கங்க. எதிர்காலம் கண்டிப்பாக சிறப்பாக அமையும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் மோகன்ராஜ் பேசுகிறேன். நான் கேகேஐ கிராம தலைவர் டோன் பண்டானிண்டாக்கு. இந்த ஜாப் ஃபேக்கு இது ரெண்டு வருஷத்துலேயே கொடு ஷார்ட் டேர்மில் வைக்கிறாங்க. ஏன்னா நல்ல ஃபீட்பேக் கிடச்சிருக்கனால நல்ல நல்ல வேலை வாய்ப்பு திட்டம்லாம் சிலாங்கூரில் இருக்குது. அதுக்கு இது ஒரு சான்று. என் மூலியமாக டோன் பண்டாயிண்டாக்கு நாங்கள் சிஸ்டர் வந்து டோன் பண்டாயிண்டாவோட ஆஃபீஸில் புசார் கிட்மாட்டில் அதிகாரியாக இருக்காங்க. எங்கள் மூலியமா ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சி ஒரு பத்து ப்ரோக்ராமாவது சின்ன சின்ன ப்ரோக்ராம் இந்தியன்ஸ் வளர்ந்து வர வியாபாரம் வியாபாரிங்களுக்கு செஞ்சுக்கிட்டு தான் வரோம். இது என்னோட நாலாவது வருஷம் இந்த இந்த வேலையில் இருக்கேன். ஸோ வருஷம் வருஷம் நம்ம தமிழர் திருநாளும் பெரிய லெவலில் செய்கிறோம் வருடம் வருடம். அப்புறம் டெம்பிள் இருக்க நியரஸ்ட் கிட்ட இருக்கிற ஆலயத்துலலாம் தொடர்பு வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டு வைபி சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஒன்று வந்து வைபி ஐஆர் டத்தோ இசாம் இருக்கார், என்னோட பாஸு அவரும். அப்புறம் வைபி பாப்பா ராயுடு, இந்த ஜாப்பை அவர் தான் நடத்துகிறார் பாப்பா ராயுடு. ஸோ இந்த ரெண்டு வைபி செஞ்சும் நம்ம ஆளுங்களுக்கு வந்து ஃபீட்பேக் இல்லைன்னு பின்னாடி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வர மாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து போதான அளவு விளம்பரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது ஜுவாலான் எஸ்என் ரஹ்மானு வார வாரம் எல்லா ஏரியாலையும் செய்கிறோம். நம்ம இந்தியர்கள் வந்து வர்றதே இல்லை. நான் நானும் போஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், பார்க்குறவங்களாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த ஜாப்பை வச்சுக்கோங்க, கணக்கு பண்ணலாம் நம்ம இந்தியர்களை. நான் எவ்வளோ ஸ்கூல் படித்த ஸ்கூல் முடித்த பிள்ளைங்களை பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வந்திருக்கலாம். நம்ம இதுவும் முழுக்க முழுக்க விளம்பரம் பண்ணணும், கனெக்ட் பண்ணலாம் இந்தியர்களை. அந்த மாதிரி இந்தியர்களோட பங்களிப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அப்புறம் சோஷியல் மீடியாவில் வந்து நம்ம கவர்மெண்ட்டை குறை சொல்லி ஒரு புண்ணியமும் இல்லை, செய்யலை செய்யலைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க நிறைய செஞ்சுக்கிட்டு தான் வராங்க, நிறைய செய்கிறாங்க. நம்ம தான் அதை பயன்படுத்தலை நம்ம இந்தியர்கள். அது ஒரு ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இனி வரும் காலகட்டத்தில் நம்மளோட இந்தியர்கள் நல்ல பங்களிப்பு கொடுக்கணும்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள். கொடுக்கறது கவர்மெண்ட் ரெடியாக இருக்குது, நிறைய கிடைக்கிது கவர்மெண்ட்லேருந்து. நம்ம மக்கள் தான் அதை பயன்படுத்திக்கிறது இல்லை.
வணக்கம், என்னுடைய பேர் என் எஸ் விமலா. நான் வந்து சிலாங்கூர் ஒய்பி ஒய்பிஐஆர் இசாம் எஸ்கோ பொத்தானியன் அவரோட அதிகாரியா அவரோட அலுவலகத்தில் பணிபுரிகிறேன். இந்த ஜாப் ஃபேர்னு இங்கே ஒரு நிகழ்வு நடக்கிறது. இதில் நம்ம இந்தியர்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. இந்த ஒரு ஸ்கீம் கேடிஇன்னு இருக்குது. அதாவது ஐம்பது வயசுக்கு மேலே நீங்கள் வந்து வாரிசுதாரருக்கு இறப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஆயிரம் வெள்ளி கிடைக்கும். அதில் வந்து இன்னைக்கு ஒரு ஐந்து இந்தியர்களுக்குள்ள வர வரல வருத்தம் அளிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ரொம்ப வேதனையா இருக்கு. நாமளும் ஏன்னா அப்புறம் அலுவலகத்துக்கு வந்து எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வாய்ப்பை தயவு செய்து எல்லாமே பயன்படுத்திக்கணும். எல்லா அரசாங்க துறைகளும் அங்கே வந்து நிறைய பூத்து இருக்குது, எல்லாம் வந்திருக்கிறாங்க. இது தயவு செய்து வந்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்வுகள் வந்து நிறைய செய்யறாங்க. இதை வந்து மக்கள் வந்து பயன்படுத்திக்கணும். அதாவது வந்து கூகுளில் நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது இப்போ. அதில் நீங்கள் செக் பண்ணலாம் எந்தெந்த இடத்துல என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு. நீங்கள் ஒரு ஆள் வந்து எல்லா ஏஜென்சி கவர்மெண்டோட அரசாங்கத்தோட துறை அனைத்தும் இருக்குது. சொக்ஸோ இருக்குது, இபிஎஃப் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன செக் பண்ணணும் எது இருந்தாலும் ரொம்ப சுலபமாக இங்கே பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நிகழ்வு தொடர்ச்சியாக அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குது, சிலாங்கூர் அரசாங்கம். நீங்கள் வந்து கவனித்து எந்தெந்த இடத்துல செய்கிறாங்க அது கூகுளோட இருக்கும். அந்த எந்த இடம் எல்லாமே உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. தயவு செஞ்சு வந்து செஞ்சு உங்களோட பயனை வந்து நீங்கள் அடையுங்க. அதை தான் அரசாங்கம் சொல்லுது. நம்ம அரசாங்கம் ஏதோ செய்யல செய்யலன்னு குறை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். அனைத்தும் செய்கிறாங்க. தயவு செய்து அதை பயன்படுத்திக்கங்க. அப்படி என்ன வந்து அணுகணும்னா டூன் பண்ணனிண்டா என்னோட ஆஃபீஸ் வந்து பண்டஞ்சாயாவில் இருக்கு, ஒய்பி ஈசாமோட அலுவலகம். அங்கே வந்து என்னை தொடர்பு கொள்ளக்கலாம். என்னால் முடிந்த அளவுக்கு நான் வந்து விளக்கத்தை கொடுக்க தயாராக இருக்கிறேன். மிக்க நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.